Ante lingua gloriosi.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டின் பொதுக்காலம் 5ஆம் ஞாயிறில் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற செய்தி, நீங்கள் இந்த உலகுக்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருக்கிறீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கிற செய்தி, பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்த உலகத்துக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கிறீர்கள். உப்பு இல்லாம இந்த உலகம் இயங்க முடியுமா? யோசித்து பாருங்க. மினரல் சால்ட்ஸே இல்லை, சால்ட்டே இல்லை, உப்பு இல்லாம இந்த உலகம் இயங்க முடியுமானா, உப்பு இல்லாம நம்மளுடைய உடலே இயங்க முடியாது. உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய உடல்ல முக்காவாசி இடம் வந்து தண்ணீரால் நிரம்பி இருக்குது அப்படின்னு நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம். அப்ப யோசித்து பாருங்க, இந்த உடம்புல தண்ணி நிக்கணும்னா என்ன தேவை? உப்பு தேவை. Without salt no water will be retained. தண்ணீரே நிக்காது, நமக்கு உயிரே இருக்காது. ஒளி இல்லாமல் இந்த உலகம் இயங்கிட முடியுமா அப்படின்னா அதுவும் சாத்தியம் கிடையாது. சூரிய ஒளி இருக்கிறதுனால தானே மரச்செடி தாவரங்கள் எல்லாம் உயிர் வாழ முடிகிறது. சூரிய ஒளி இருக்கிறதுனால தானே இந்த உலகம் இயங்கி கொண்டு இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் பாருங்க தெளிவா சொல்றாரு, நீங்கள் இந்த உலகுக்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருக்கிறீர்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இது நம்முடைய அழைப்பு என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. நீங்களும் நானும் சாதாரணவர்கள் அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அழைக்கப்பெற்றவர்கள், திருமுழுக்கு பெற்றவர்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மீட்பின் பங்காளிகளாக மாறி இருக்கிறவர்கள், இறையரசின் அச்சாரமாய் விளங்குகிறவர்கள். நீங்களும் நானும் சாதாரணவர்கள் கிடையாது. ஆனா பாருங்க, நீங்கள் இந்த உலகுக்கு உப்பா இருக்கிறீங்க, ஒளியா இருக்கிறீங்கன்னு சொன்னா அதே ஆண்டவர் அடுத்த வரியில என்ன சொல்றாரு பாருங்க, உப்பு அதனுடைய அந்த சுவையை, அந்த உவர்ப்பை அது இழந்து போனால், ஓப்பற்று போனால், உப்பு ஓப்பற்று போனால், உப்பு அதனுடைய சுவையை இழந்தால் எதை கொண்டு அதை மீண்டும் சுவையுள்ளதாக மாற்ற முடியும்? என்ன நடக்கும்? அது வெளியில் கொட்டப்படும், மனிதர் கால்களில் மிதிப்படும். பாருங்க, ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்ற, நீங்க தான் உப்பு, நீங்க தான் ஒளி, நீங்க தான் இந்த உலகத்துக்கு சுவையை தருகிறீர்கள். கிறிஸ்தவர்கள் நீங்கள் தான் இந்த உலகுக்கு ஒளியா இருக்கிறீர்கள். ஆனா நீங்க உங்க வேலையை ஒழுங்கா செய்யலைன்னு என்ன நடக்கும்? ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, வெளியில் கொட்டப்படுவீர்கள், காலின் கீழ் மிதிப்படுவீர்கள். யோசித்து பாருங்களேன், நம்மளுடைய தேசத்துல, நம்ம இந்திய தேசத்துல, ஏன் உலகத்துல இருக்க பல இடங்கள்லயும் நீங்க யோசித்து பாருங்க, மிஷினரிகள் தான் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர்கள் கலாச்சாரத்தில் நினைத்தார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு சொல்ல போனா, நம்மளுடைய தேசத்துல குருகுல வாசம் இருந்தது. பெரிய படிப்புகள், ஞான பண்டிதர்கள் எல்லாம் நம்முடைய தேசத்திலிருந்து வந்தார்கள். ஆனா எல்லா சமூகத்தினரும் குருகுலத்துக்கு சென்று படிக்க முடிந்ததானா அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. எல்லா சமூகத்தினருக்கும் எல்லா ஜாதியினருக்கும் எல்லா வாய்ப்புகளும் இலவசமாய் ஒரே சரிசமாய் கிடைத்தது அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அந்த சூழலில் வந்த மிஷினரிமார்கள், அந்த சூழலில் வந்த கிறிஸ்தவ குருமார்கள் அழகாக சமத்துவத்தை நிலைநாட்டினார்கள். இந்த உலகத்துக்கு, இந்த நாட்டுக்கு சமத்துவத்தை கற்றுக் கொடுத்தார்கள். நான் சமீபத்தில் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது நான் பார்த்தேன், மிஷினரிகள் நம்முடைய குமரி மாவட்டத்துக்கு வருகிற அந்த நாட்கள்ல எல்லாம் மக்கள் எல்லா நாட்களும் வேலைக்கு சென்றார்கள். வேலைக்கு போனா அவங்களுக்கு அந்த வேலை முடிச்சு அந்த கூலியா என்ன பண்ணுவாங்கன்னா படி அளப்பாங்க. அன்னைக்கு அவங்க வேலை போனா அவங்க படி அளப்பாங்க. அந்த படி அளந்த அதை வச்சு அரிசி பொங்கி அவங்க சாப்பிட்டு உயிர் வாழணும். அப்படி ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மிஷினரிகள் தான் முதல் முதலில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், வாரத்தில் 6 நாட்கள் நாங்கள் உங்களுக்கு வேலை செய்வோம். எப்படி? வாரத்துல 6 நாட்கள் நாங்கள் உங்களுக்கு ஊழியம் செய்வோம். வாரத்து ஒரு நாள் நாங்கள் உங்கள் வீட்டுக்கு ஊழியத்துக்கு வரமாட்டோம். ஊழியம்னா வேலை செய்யறதுன்னு அர்த்தம். வீட்டுல வாரத்துக்கு ஒரு நாள் நாங்க உங்க வீட்டுக்கு வரமாட்டோம், நாங்க ஆண்டவருடைய வீட்டுக்கு ஊழியத்துக்கு போவோம், ஆண்டவருடைய வீட்டுக்கு வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி மிஷினரிகள் அவர்கள் கற்றுக் கொடுக்க, ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோவிலுக்கு வருகிற பழக்கமே மிஷினரிகளால இந்த தேசத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதுக்கு முன்னாடி வாரத்துக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிற பழக்கமே கிடையாது. அப்படி இருக்க நீங்க யோசித்து பாருங்க, இன்னைக்கு சண்டே மட்டும் இல்ல, சாட்டர்டேயும் சேர்த்து ஹாலிடே கிடைச்சா நல்லா இருக்கும்னு பேசுறோம். துபாய் மாதிரி நாடுகள்ல வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து 3 நாள், வாரத்துல 3 நாள் ஹாலிடே அப்படின்னா நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். ஆனா மனித உடலுக்கு ஓய்வு வேணும் அப்படின்ற பேச ஆரம்பிச்சதே யாருதான்? நற்செய்தியை அறிவிக்க சென்ற மிஷினரிகள் தான். இதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் இந்த உலகுக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், ஒளியாய் இருக்கிறீர்கள், மக்களுக்கு வழிகாட்டுகிற இடத்தில் இருக்கிறீர்கள். அப்படிதான் மிஷினரிகள் இருந்தாங்க. ஆனா பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் நம்மை பார்த்து கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, இன்றைக்கு நீங்களும் நானும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோமா? இந்த உலகத்தின் போக்கின்படி நீங்கள் ஒழுகாதீர்கள் என்று விவிலியம் சொல்கிறதே, அந்த வார்த்தையை நாம் உண்மையாகவே சீரியஸாக எடுத்துக்கொண்டிருக்கிறோமா? இல்ல 10ஓடு 1 11, அத்தோடு நான் இன்னொன்னு என்கிற போக்கில், அந்த ஒரு ஒரு இந்த உலக போக்கிலான ஒரு வாழ்க்கை நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்கிற கேள்விக்கு இன்று நாம் பதில் தேட வேண்டிய அவசியம் இருக்கு. பிரியமான என் சகோதர சகோதரிகளே, 10ஓடு 1 11ஆக வாழ்வதற்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கவில்லை. அதற்காக அவர் சிலுவை சுமந்து ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்காக மீட்பினை பெற்றுத்தரவில்லை. அவர் மிக தெளிவாக விவிலியம் சொல்கிறது, அவர் எங்கே செல்ல இருந்தாரோ, அவர் எங்கே எந்த ஊர்களுக்கெல்லாம் போக இருந்தாரோ அந்த ஊர்களுக்கு தான் அவருடைய சீடர்களை இருவர் இருவருமாக ஆண்டவர் அனுப்பி வைத்தார்.
அப்ப இன்னைக்கு இந்த உலகத்துல, இன்னைக்கு நீங்க வேலை செய்யற ஆபீஸ்ல, இன்னைக்கு நீங்க படிச்சுக்கிட்டு இருக்க காலேஜ்ல, ஸ்கூல்ல, இன்னைக்கு நீங்க வேலை செய்யற இடத்துல, இன்னைக்கு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற லொக்காலிட்டியில ஆண்டவர் உங்களை வாழ வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அவர் எங்க போக விரும்பினாரோ அந்த இடத்துக்கு தான் உங்களையும் என்னையும் அனுப்பி வச்சிருக்கிறார். அப்ப அவர் அங்க இருந்தா என்ன செஞ்சிருப்பாரோ அதைத்தான் நீங்களும் நானும் செய்ய அழைக்கப்படுகிறோம். பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்துக்கு உப்பாகவும் ஒளியாகவும் நம்ம இல்லை அப்படின்னு சொன்னா நாம் கிறிஸ்தவராய் வாழ்வதற்கு அர்த்தமே இல்லாதது போல் ஆகிவிடும். இது முதலாவது கருத்து. இரண்டாவது கருத்து நம்ம என்ன பார்க்கிறோம்? மிக அழகாக முதல் வாசகம் சொல்லுகிறது, ஆண்டவர் கூறியது, பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்தளிப்பதும், வீடு இல்லாதவங்களை உங்க வீட்டுக்குள்ள நீங்க கூட்டிட்டு வராதும், ஒருத்தங்க அம்மனமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள கண்டு கொண்டு அவங்களுக்கு தேவையான உதவியை செய்யறது, உங்ககிட்ட இருக்கிறத அவர்களோட பகிர்ந்து கொள்வதும், இதுதானே நான் விரும்புற நோன்பு. நீ இப்படி செய், நீ இப்படி செய், நான் உன் கூட இருப்பேங்கிற. மிக அழகாக the Lord will answer and அந்த உங்களுடைய கேள்விகளுக்கு, உங்களுடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுப்பார். எப்ப கொடுப்பார்னா, அவர் சொல்றாரு, ஏழைகளுக்கு உதவுங்க. இன்னொரு இடத்துல ஆண்டவர் சொல்வார்ல, சின்னஞ்சிறிய என் சகோதர சகோதரிகளுக்கு எதையெல்லாம் செய்தீர்களோ எனக்கே செய்தீர்கள். இப்படி நீ பண்ணினா உன்னுடைய ஒளி உயரும். அதுதான் முதல் வாசகம் சொல்லு. ஆண்டவர் சொல்றார் இல்லையா, நீங்கள் இந்த உலகுக்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். நற்செய்தியில நீங்கள் இந்த உலகுக்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், உங்கள் ஒளி உலகத்துக்கு முன் ஒளிர்க அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லா இடத்துலயும் அந்த ஒளி வீசணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, கஷ்டப்படுறவங்க கூட நில்லுங்க, வீடு இல்லாதவங்களை உங்க வீட்டுக்குள்ள அணைச்சுக்கங்க. இப்படிதான் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் வாழ்ந்தார்கள் இல்லையா? நம்ம பைபிள்ல படிக்கிறோம், திருத்தூதர் பணியில வாசிக்கிறோம், அவர் அவருடைய சொத்தையெல்லாம் வித்துட்டு அதனால் வந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்து திருத்தூதர்களுடைய காலடிகளில் வைத்து அவர்கள் எல்லாம் ஒரே குடும்பமாய் வாழ்ந்தார்கள், ஒரே குடும்பமாய் உண்டார்கள். இதைத்தான் ஆண்டவர் விரும்பினார். எல்லாத்தையும் சொத்தெல்லாம் வித்துட்டு பங்கு சாமியார் கிட்ட போய் கொடுங்கன்னு சொல்லல, அப்படி சொல்லல. பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நம்ம சுற்றி இருக்கிற ஏழையர்களை, எளியவர்களை நாம் கண்டு கொள்கிறோமா என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஓ, அது கவர்மெண்டுடைய வேலை, கவர்மெண்ட் தான் பாத்துக்கணும். பைபிள் அப்படி சொல்லவே இல்லையே. அரசனுடைய வேலைன்னு பைபிள் சொல்லவே இல்லை. பைபிள் என்ன சொல்லுது? சின்னஞ்சிறிய என் சகோதர சகோதரிகளுக்கு, உன் கூட இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு. லாசர் கதை நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஏழை லாசர் அந்த பணக்காரனுடைய வீட்டின் வாசலில் இருந்தா அந்த பணக்காரன் அந்த ஏழை லாசரை தொந்தரவு பண்ணல. அந்த பணக்காரன் அந்த ஏழை லாசரை எந்தவித சித்திரவதையும் செய்யல. அவன் செய்த ஒரே தப்பு, அந்த ஏழை லாசருக்கு உதவி தேவைப்படும் பொழுது இந்த பணக்காரன் உதவிக்கு போய் நிக்கல. அதனால அவனுக்கு என்ன கிடைச்சது?
நரகம் கிடைத்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னா அவன் நரகத்துக்கு போயிருக்கான். ஏன்? அவனால் நல்லது செய்ய முடிஞ்சும் அவன் செய்யல. அவனுக்கு நிறைய பணம் இருந்தும் அவன் செய்யல. அவனுக்கு நிறைய வாய்ப்பு இருந்தும் அவன் செய்யல, அவன் செய்யல, அவன் செய்யல. அவனுக்கு நிறைய இருந்தது, ஆனா அவன் செய்யல. அதுக்கு என்ன ஆச்சு பாருங்க, அவன் நரகத்துக்கு போக வேண்டியது. எனக்கு பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் நல்லதை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எந்த அளவுக்கு நல்லதை செய்யணும்? நம்முடைய நல்ல காரியங்களை பார்த்து, நாம் செய்கிற நல்ல செயல்களை பார்த்து இந்த உலக மக்கள் கடவுளை போற்றி புகழணும், அவருக்கு மகிமை செலுத்தணும். ஓ, இவங்க கிறிஸ்தவங்கன்றனால தானே இவ்வளவு நல்லது செய்யறாங்க. அன்னை தெரசாவை பார்க்கும்போது அப்படித்தானே மக்கள் சொன்னாங்க. வேற்று மதத்து பூசாரிகள் கூட அன்னை தெரசாவை பார்க்கும் பொழுது எங்கள் தெய்வங்கள் இவர்களுக்கு தெரிகிறார்கள் என்று சொல்வார்களே, அப்படியேப்பட்ட ஒரு அன்பின் வாழ்க்கையை வாழதான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கேள்வி என்னன்னா, தயாரா இருக்கிறோமா? ஆண்டவர் இது விரும்புறாருன்னு தெரியும். ஏன்? பரலோகத்தினுடைய வாசல்ல நம்ம நிற்கும் போது கூட ஆண்டவர் என்ன கேட்பாரு? சர்ச்சுக்கு போனியா, ஜெபமாலை சொன்னியா, சிலுவை பாதை அட்டன் பண்ணியாலாம் கேட்க போறாரா? கிடையாது. இதெல்லாம் ஆண்டவர் கேட்க போறது இல்ல. ஆண்டவர் கேட்க போற வார்த்தை, தாகமா இருந்தேன் தண்ணீர் கொடுத்தாயா, பசியோடு இருந்தேன் உணவு கொடுத்தாயா, ஆடை என்று இருந்தேன் எனக்கு ஆடை அணிவித்தாயா, நான் நோயுற்று இருந்தேன் சிறையில் இருந்தேன் என்னை வந்து சந்திச்சாயான்னு கேட்பாரு. ஒரு வேளை ஆண்டவர் அந்த கேள்வி இன்னைக்கு கேட்பாரு அப்படின்னு சொன்னா சொல்றதுக்கு பதில் ஏதாவது இருக்குதா? ஏதாவது செய்திருக்கிறோமா? வேதனைக்குரிய காரியம் என்னென்ன சகோதர சகோதரிகளே, நம்மில் பலர் இன்றைக்கு பேரளவில் மாத்திரம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் கிறிஸ்தவத்தின் கூறுகள் தென்படுவது இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார், நீ இந்த உலகுக்கு உப்பா இருக்கணும், ஒளியா இருக்கணும்னா உன்னுடைய தினசரி வாழ்க்கையினுடைய தேர்வுகளில், உன்னுடைய தினசரி வாழ்வினுடைய முடிவுகளில் நீ கிறிஸ்தவனாக இருக்கிறீர் என்பதை மறவாமல் அதுக்கேற்ற செயல்களை நாம் செய்ய வேண்டும். இதுலதான் மூணாவது பாயிண்டாக நம்ம பார்க்கிறது இரண்டாவது வாசகத்திலிருந்து. இரண்டாவது வாசகம் என்ன சொல்லுது பாருங்க. பவுலடிகளார் சொல்றாரு, சகோதர சகோதரிகளை, நான் உங்ககிட்ட வரும் பொழுது பெரிய வாய்மன்மையுடையவராய் பெரிய பெரிய வார்த்தை ஜாலங்கள்லாம் பேசிட்டு நான் வரல. ஆவியானவர் எனக்கு அருளிய வல்லமையை நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணேன், நான் வெளிப்படுத்தி காட்டினேன். எப்படி? உங்ககிட்ட நான் நற்செய்தி அறிவிச்சுக்கிட்டு வரும்போது பவுல் சொல்றாரு, நற்செய்தி அறிவிச்சுக்கிட்டு வரும்போது நான் பெரிய பெரிய வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தல, ஆவியானவர் கொடுத்த ஆற்றலை நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டினேன், வாழ்ந்து காட்டினேன்.
பிரியமான என் சகோதர சகோதரிகளே, மிக அழகாக 1 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 20வது வசனத்தில் வாசிக்கிறோம். இறை அரசு என்பது பேச்சில் இல்லை, செயல்பாட்டில் தான் உள்ளது. இறையரசு என்பது பேச்சில் இல்லை, செயல்பாட்டில் தான் உள்ளது. சமத்துவம், நீதி, ஒற்றுமை, அன்பு, பாசம் பேசினா மட்டும் பத்தாது சகோதர சகோதரிகளே, அது என்ன பண்ணணும்? தினசரி வாழ்க்கையில வாழ்ந்து காட்டணும். காட்டுனா இந்த உலகுக்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருப்போம். காட்டல அப்படின்னு சொன்னா வெளியில் கொட்டப்பட்டு காலின் கீழ் மிதிப்படுவோம். ஆண்டவர் சொன்னாரு, ஒரு மலை மேல, ஒரு குன்று மேல ஒரு ஊர் இருக்குன்னு சொன்னா அது யாருக்கும் மறைவாலாம் இருக்காது, சும்மாலாம் மறைஞ்சுக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு இருக்கிற ஒளி இந்த உலகத்துக்கே தெரியும். நீங்க உங்க வேலையை செய்யலைன்னா மக்கள் பார்ப்பாங்க. அதை தானே கேட்டாங்க காந்தியடிகள் இந்தியர்களை பார்த்து, இந்திய கிறிஸ்தவர்களை பார்த்து சொல்ற வார்த்தைகளை பாருங்களேன். எனக்கு கிறிஸ்துவை பிடிக்கும், இந்த கிறிஸ்தவர்களை தான் பிடிக்காது. ஏன்? அவருக்கு தெரியும் கிறிஸ்து கிறிஸ்தவர்களிடமிருந்து இதனையெல்லாம் எதிர்பார்க்கிறார், இந்த கிறிஸ்தவர்கள் இதை செய்யல, அதனால எனக்கு இவங்களை பிடிக்காதுங்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, காந்திக்கு பிடிக்கட்டும் பிடிக்காம போகலாம், அம்பேத்கருக்கு பிடிக்கட்டும் பிடிக்காம போகலாம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை ஏற்றுக்கொள்வாரா? அவருக்கு பிடிச்ச மாதிரி உகந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில், நாம் வாழ்கிற சூழல்களில், நாம் வீட்டு அக்கப்பக்கங்களில் நம்மால் முடிந்த நன்மை செய்யும். பைபிள்ல போட்டிருக்குங்க, நல்லது என்று தெரிந்தும் அதை செய்யாமல் இருக்கிறது பாவம் அப்படின்னு பைபிள்ல இருக்கு. எப்படி? நல்லது என்று அறிந்தும் அதை செய்யாமல் இருக்கிறது பாவம். அப்ப பாவத்துல விழாதபடி நன்மைகளை செய்து நாமும் இறையரசின் உறுப்பினர்கள் என்று இந்த உலகத்தில் பறைசாற்ற, இவ்வாறு தந்தையாகிய கடவுளுக்கு மகிமை செலுத்த ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். நாமும் உப்பாக ஒளியாக உலகத்தில் வாழ்வோம், ஆண்டவருக்கு சாட்சியாக விளங்குவோம். ஆமென்.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.